குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Magaram, அப்பாடா விடுதலை. எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த அஞ்சு வருஷம், இந்த அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்ட மகர ராசிக்காரங்க நொந்து நூலாயிட்டீங்க. பா, சில பேருடைய கதைகள்லாம் கேட்கவே முடியல. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டுலாம் மகர ராசிக்காரர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலைகள் இருந்தது. உண்மையிலேயே அம்மா அப்பா தண்டச்சோர்னு திட்டின காலம் இளைஞர்கள்லாம் கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டு கிடக்கிறான்னு சொல்லுவாங்கல்ல, அது மகர ராசிக்காரர்களுக்கு பொருந்தும். திருவோண நட்சத்திரம் படாத பாடுபட்டுருச்சு. எல்லாமே தீருது, எல்லாருமே தீராங்க. அடுத்த வருஷம் தாங்க ஏழரை சனி அமைய முடிய போகுது. இல்லை இல்லை, தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சு போச்சு. இனிமேலாம் கஷ்டங்கள் எதுவும் வராது. ஐந்தாம் இடத்துலேருந்து குரு அப்படியே ராசியை பார்க்க போகிறார். சிங்கம் மாதிரி எந்திரிச்சு நிற்க போகிறீங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டம், யோ வாயா போன வருஷம் என்ன சொன்னேன், அப்படி தானே சொன்னேன், இந்தா பணத்தை வாங்கிட்டு போ. பெரிய விவரம் பேச வந்துட்டார். யார் யாரெல்லாம் போன வருஷம், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னில் அசி ஒரு மாதிரியாக நம்மை தரக்குறைவாக பேசினார்களோ அல்லது நம்மளை ஒரு ஒரு வகையாக தாழ்வாக நினைத்தார்களோ அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்டக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உருவாகுது. மகர ராசிக்காரருடைய கஷ்டம் முடிஞ்சிருச்சுன்னு உறுதியாக சொல்லுவேன். கஷ்டம் முடிஞ்சிருச்சு. ஏப்ரல்லேருந்து போன ஒரு ஆறு மாதமாகவே இப்போ நல்லா தான் இருக்கிறீங்க. போன செப்டம்பர்லேருந்தே சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் ஏற்படத்தான் செஞ்சது. அந்த அத்தனை மாற்றங்களையும் அப்படியே இப்போ இங்கே இங்கே சிந்தி கிடக்கிற எல்லாத்தையும் அப்படியே ஒட்டுமொத்தமாக அதை உங்களுக்கு உபயோகமாகக்கூடிய அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. மாணவர்களுக்கு நல்ல கல்வி மேன்மை, சோம்பல் இல்லாத ஒரு தன்மை, இளைஞர்களுக்கு நல்ல வேலை, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல அமைப்பு, காதல் வரப்போகுது. ஏற்கனவே பிரேக் ஆகிடுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ கல்யாணத்தில் போய் முடிய போகுது. புதுசாக காதல் வரப்போகிறது. அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி தானே வரும். இப்போ தான் இருபது வயசில் இருக்கிறவங்களுக்கு காதல் வரும். இருபத்தஞ்சி வயசில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே காதல் வந்தது. இருபத்தெட்டு வயசில் இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே வந்து காதல் வந்து அந்த ஜென்ம சனியில் முறிஞ்சு போச்சு. அவங்களுக்கெல்லாம் இப்போ கல்யாணம் நடக்க போகுது. ஆக அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல பெண்கள் அறிமுகம், ஒரு காதல் உருவாகுவது, காதலித்தவரே கைப்பிடிக்கக்கூடிய தன்மை, கொஞ்சம் கஷ்டங்கள் இருந்தாலும் அவங்கள தாண்டிட்டோம், அல்லது வீட்டிலேயே பார்த்து நிறைவாக திருமணம் பண்ணக்கூடியது. ஐந்தாம் இடம் ஒரு மாதிரியான அந்தஸ்து கௌரவம். இளைஞர்களுக்கு திருமணமானா தானே அந்த குடும்பஸ்தன்கின்ற ஒரு அதிகாரம், ஒரு அந்தஸ்து கிடைக்குது. அந்த மாதிரியான ஒரு பொறுப்புகள் கூடிய ஒரு நல்ல தன்மை, குடும்பம் அமையக்கூடிய தன்மை போன்றவைகள் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் எதிலும் இருக்கக்கூடிய, அக்காள் தம்பிகள் அண்ணன் தம்பிகளோடு இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு அளவிற்கு ஒட்டும் உறவும் இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு. நல்லா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அண்ணன் தம்பிகள்லாம் இது வரைக்கும் நம்மளை மதிக்கவே இல்லையா மகராசிக்காரங்களா, இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா இவன் வந்து ரோ ரோட்டில் சுற்றுறான் அப்படி இப்படின்னு இருந்தவங்க எல்லாருக்குமே இப்போது உங்களையும் ஒரு குடும்ப உறுப்பினராக அப்படியே சேர்த்து கொள்ளக்கூடிய, உங்களையும் ஒரு வார்த்தை கேட்கலாம்ன்ற மதிப்பு மரியாதைகள் திரும்பக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியாக இது அமைஞ்சிருக்கு. பெரியவர்களுக்கு இதை விட நல்லாயிருக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஐம்பது அறுபது வயது கடந்தவர்களுக்கு கடந்த மூன்று நான்கு வருடங்களாக ஐந்து வருடங்களாக பணம் புரட்ட முடியாத நிலைமைகளிலிருந்து வந்த அத்தனை அமைப்புகளும் இப்போது அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய தன்மைகள் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே நல்லது நடக்கிறது தெரியும். குரு பெயர்ச்சின்றது சாதாரணமானது கிடையாது. ராசியை குரு பார்க்கிறார் என்றால் போரும். மற்ற நிலைமைகள் சாதகமாக இருக்கும்போது கொட்டி கொடுப்பார். பண விஷயங்களில் இதுவரைக்கும் சிக்கலை அனுபவித்துக் கொண்டிருந்த அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் நல்ல யோகத்தை தரக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது. அவரவருடைய வயதிற்கேற்றார் போல பெண்களுக்கு ரொம்ப நிம்மதி. மகர ராசிக்கார பெண்கள் ஒரு அப்படியே கடுமையான சூழலில் இருந்தீங்க. உண்மையில் குழந்தைகளை பார்க்க முடியல, கணவரை பார்க்க முடியல, எனக்கே உடம்பு சரியில்லை, என் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இவருக்கு இப்படி இருக்கே, குழந்தைகள் இப்படி இருக்குதே அப்படின்னு நினச்சி நினச்சே தூக்கம் இல்லாமல் போனீங்க. அவங்க எல்லாருக்கும் தூக்கம் வரக்கூடிய நிம்மதியை தரக்கூடிய நல்ல குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.